அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் நீங்கள் ஒரு 20 நிமிஷம் இருந்து அதை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களோட மனசில் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான 4 திக்ருகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றுமே ரொம்ப பலமிக்க திக்ருகள் தான். இன்னும் இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லாஹ் தாலா அந்த நிமிஷத்தில் உங்களுக்கு ஆறுதல் கொடுப்பான். ஓதி முடித்த உடனேயே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்னும் இதை ஓதக்கூடிய நன்மையும் உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கும். ஏன்னா இது நாலுமே திருக்குரானுடைய குட்டி திக்ருகள் தான். இப்போது அந்த திக்ருகள் என்ன, அதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீபுன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து உதவியும் வெற்றியும் நெருங்கி வரும். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் 500 முறை ஓதுங்க. இந்த திக்ரை நம்ம ஓதுறதுக்கு நமக்கு அல்லாஹ் தாலா நாம் நினைத்த காரியங்களில் நாம் எதை அடைய விரும்புகிறோமோ அந்த காரியத்தில் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நம்ம நினச்ச காரியத்தில் நமக்கு வெற்றியும் கிடைக்கும். அல்லாஹ் ரொம்ப ரொம்ப சமீபத்தில் நமக்கு வெற்றிகளை கொடுப்பான். எனவே கண்டிப்பாக உதவி கிடைக்கணும் அப்படின்னா இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. அடுத்தது இரண்டாவது திக்ரு வத்தவக்கல் அலல் அசீசிர் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா கிருபையாளனான மிகைத்த அல்லாஹ்வின் மீதே நான் நம்பிக்கை வைக்கிறேன். இந்த திக்கரை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா நமது கடினமான காரியத்தையும் நமக்கு எளிதாக மாற்றி தர்றான். நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதுவும் சிறந்த அல்லாஹ்வினுடைய 2 பெயர்களை கொண்டு நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்னு சொல்லும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அனைத்தையும் மிகைத்தவனாக இருந்து கிருபையாளனாக இருந்து நம்முடைய காரியங்களை நமக்கு நடத்தி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நீங்கள் 200 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது திக்ரு ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். இந்த திக்ரு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு. ஏன்னா சூரா ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய ஒரு திக்ரு.
இந்த ஒரு திக்ருக்கு மட்டும் ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது, சிறப்புகள் இருக்குது. இதை மட்டும் நம்ம அன்றாடம் திக்ரு செஞ்சாலே நமக்கு தேவையான விஷயங்களில் அல்லாஹ்வினுடைய உதவியை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அல்லாஹ் எல்லா காரியத்திலும் நமக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டே வந்தான் அப்படின்னா நமக்கு ஒரு குறையும் இருக்காது, ஒரு தேவையும் மிச்சம் இருக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் 400 முறை ஓதுங்க. அடுத்தது நாலாவது திக்ரு, வத்தவக்கல் அலல்லாஹி வகஃபா பில்லாஹி வக்கீலா. அல்லாஹ்வின் மீதே நான் நம்பிக்கை வைக்கிறேன், இன்னும் எனது காரியங்களை தீர்ப்பதற்கு அல்லாஹ்வை கொண்டே நான் போதுமாக்கிக் கொள்கிறேன் என்ற இந்த சிறந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் 300 முறை ஓதுங்க. இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதுறதுக்கு நமக்கு எதிராக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், பிரச்சனைகள் இது எதுவுமே நமக்கு பாதிப்பு தராது. ஏன்னா அல்லாஹ்விடமே நம்ம பொறுப்பை ஒப்படைச்சிடுறோம். உன்னையே நான் நம்பி இருக்கிறேன், உன்கிட்டயே பொறுப்பை ஒப்படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை சொல்லும்போது கண்டிப்பாக நமது எல்லா காரியத்திலும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், எல்லா காரியத்திற்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நாலுமே சிறந்த திக்ருகள், 4 விதமான திருக்குர்ஆனுடைய வசனங்கள். அதனால் இதை நீங்கள் ஒழுவோடு தான் ஓதணும், இன்னும் பீரியட்ஸ் டயத்தில் ஓதக்கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகள், உங்களுக்கு அவசர தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து 20 நிமிஷம் இந்த ஒரு 4 திக்ரையும் நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு கையேந்தி கேளுங்க, அல்லது சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உடனடியாக உதவிகள் கொடுப்பான். இன்னும் மனசில் நினச்ச காரியம் உங்களுக்கு விரைவாக நடக்கும், அதில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தூரமாக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 4 திக்ரையுமே இன்றிலிருந்து அதிக அளவு திக்ரு செய்யுங்க. இன்னும் நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணிக்கையில் நீங்கள் திக்ரு செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை அதிக அளவில் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.